கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாவது வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை மேன்மையாக வைப்பேன். நான் இந்த பூமியில நீங்கள் வாழ்கிற நாட்களிலே மேன்மையாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சகல ஜாதிகளிலும் உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லாருக்கும் மத்தியிலே நான் உங்களை உயர்த்தி வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நிறைய பேர் இப்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்டது உண்டு. ஆண்டவரே, நான் எவ்வளோ நாளாக ஜெபித்து கொண்டிருக்கிறேன், நான் விரும்புகிற ஒரு மேன்மை, விரும்புகிற ஒரு உயர்வு எனக்கு கிடைக்கவே இல்லை என்று ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போயிருக்கிறீங்க. அதனால்தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், சகல ஜாதிகளிலும் உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற, உங்கள் தெருவில் இருக்கிற, உங்கள் ஊரில் இருக்கிற எல்லாரிலும் நான் உங்களை மேன்மையாக வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மேன்மையை கொடுக்க போகிறார். பெரிய ஒரு உயர்வை ஆண்டவர் கொடுப்பேன்னு சொல்றார். இந்த உயர்வு நம்முடைய வாழ்க்கையில கடந்து வர வேண்டும் என்றால், உயர்வு நம்முடைய வாழ்க்கையில வர வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய காரியத்தை ஆண்டவர் இங்கே நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு உயர்வை நிறைய பேர் விரும்புறீங்க. என் படிப்பில் நான் உயரணும், என் வேலை செய்கிற இடத்துல நான் உயர்ந்த பதவிக்கு வரணும், என் தொழிலில் ஒரு பெரிய ஒரு உயர்வு வரணும், முன்னேற்றம் வரணும் அப்படின்னு விரும்புகிறீங்க. இது ஆண்டவர் நிறைவேற்றுவதற்கு, ஒரு உயர்வை உங்களுக்கு தருவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு.
ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிற இந்த கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். ஆண்டவருடைய சத்தம், ஆண்டவருடைய வார்த்தை வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம கரத்தில் ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். அவருடைய கட்டளைகள், அவருடைய பிரமாணங்கள், அவருடைய வார்த்தைகள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையின்படி நடப்பதற்கு நம்மை அர்ப்பணிப்போம் என்றால், இந்த வார்த்தையை கேட்டு அதன்படி செய்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம் என்றால், ஆண்டவர் சொல்றார், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். இன்னைக்கு மேன்மை வேணுமா? உயர்வு வேணுமா? வேதத்தை வாசிங்க. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி நடப்பதற்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நம்ம கவனமாயிருக்கணும். ஆண்டவர் சொல்றார், பொய் பேசக்கூடாது. ஆண்டவர் சொல்றார், விபச்சார காரியத்தில் ஈடுபடக்கூடாது, கொலை பாதகத்துல ஈடுபடக்கூடாது, விக்கிரக ஆராதனை செய்யக்கூடாது. ஆண்டவரை ஆராதிக்கிற காரியத்துல உண்மையா இருக்கணும். பிறருக்குரியதை இச்சிக்க கூடாது. ஒருவரை ஒருவர் நம்ம மன்னிக்கணும். ஆண்டவருடைய ஆலயத்திற்கு போகிற காரியத்துல நாம முதன்மையா இருக்கணும். இப்படி ஆண்டவர் நிறைய கட்டளைகளையும் பிரமாணங்களையும் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் செய்வதற்கு நம்ம கவனமாயிருப்போம் என்றால், ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நாம் செய்வோம் என்றால், பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் ஆண்டவர் உங்களை மேன்மையாய் வைப்பேன்னு சொல்றார். உயர்வு வேணுமா? வேதத்தை வாசிங்க, அதன்படி நடப்பதற்கு ஒப்பு கொடுங்க. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதற்கு ஒப்பு கொடுங்க. மேன்மை உயர்வு உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மேன்மை வேணும், உயர்வு வேணும் அப்படின்னு விரும்புகிற நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவருடைய சத்தத்திற்கு நம்ம செவி கொடுக்கணும். செவி கொடுத்து அதன்படி செய்வதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். வேதத்தை அனுதினமும் நம்ம வாசித்து அதன்படி நடப்பதற்கு ஒப்பு கொடுப்போம் என்றால் நிச்சயமாகவே மேன்மை நமக்கு வரும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு மேன்மையை தர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகையினால தான் ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்க கவலைப்படாதுங்க, வேதத்தை படிங்க, அதில் எழுதப்பட்டிருக்கிற கட்டளைகளுக்கு கீழ்ப்படிங்க, அதில் எழுதப்பட்டிருக்கிற ஆலோசனைப்படி நடப்பதற்கு ஒப்பு கொடுங்க. மேன்மை உயர்வு எல்லாமே உங்களை தேடி வரும். பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உங்களை மேன்மையாய் வைப்பார். நீங்கள் வேதத்தை படித்து அதன்படி நடப்பதற்கு அர்ப்பணிப்பீர்கள் என்றால் நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் தான் முதன்மையாக இருப்பீர்கள்.
ஆகையினால வேதத்திற்கும் கர்த்தருடைய வார்த்தைக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. அதன்படி நடப்பதற்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாள்ல எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நான் உங்களை மேன்மையாய் வைப்பேன்னு சொன்னீங்க. அந்த வார்த்தையின்படியே ஆண்டவர் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் மேன்மையை கொடுங்க, உயர்வு கொடுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. உம்முடைய கட்டளையின்படி நடந்தா, உங்க சத்தத்திற்கு செவி கொடுத்தா மேன்மை உண்டாகும்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆண்டவரே, நாங்க உம்முடைய கட்டளைகளின்படி உம்முடைய பிரமாணங்களின்படி நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் மேன்மைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. நீங்க இப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.